சேதமடைந்தன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராதாகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ராதாகிருஷ்ணன், இந்த தீ விபத்து குறித்த விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
பழவேற்காடு அரங்கங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட மீனவர்கள் தாங்கள் அன்றாடம் மீன் பிடிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய மீன் வலைகளை பழவேற்காடு ஏரியை ஒட்டிய பகுதியில் படகு நிறுத்தும் பகுதியில் வைத்திருந்தனர். இந்த நிலையில் இந்த வலைகள் அதிகாலை அளவில் தீப்பிடித்து திடீரென எரிந்ததை தொடர்ந்து அங்கிருந்த மீனவர்கள் மற்றும் அருகில் இருந்தவர்கள் உடனடியாக இது குறித்து தகவல் அறிந்து உடன் தீயை அணைத்தனர். இந்த நிலையில் தீ விபத்து குறித்து அவர்கள் திருப்பாலைவனம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் தொடர்ந்து தீ விபத்துக்கான காரணம் குறித்தும் வலைகள் முற்றிலுமாக எரிந்து சேதமானது குறித்தும் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இது குறித்து மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் பொன்னேரி வருவாய்த்துறையினர் தீ விபத்துக்கான காரணம் குறித்தும் மீனவர்களுக்கு தற்காலிக ஏற்பாடாக ஏதாவது நிவாரணம் வழங்கவும் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து மீன் வலைகள் முற்றிலும் 80 லட்சம் ரூபாய் அளவிற்கு எரிந்துள்ளதால் மீனவர்கள் மீன் பிடிக்க செல்ல முடியாத நிலையே தற்போது உள்ளது. மேலும் மீன் வலைகள் எரிந்ததன் காரணமாக அப்பகுதியை சுற்றி குறிப்பாக லைட் ஹவுஸ் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மீனவ கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் மீன் பிடிக்க செல்லாமல் இன்று உள்ளனர். தொடர்ந்து அவர்கள் வாழ்வாதாரம் இந்த மீன் வலைகளை நம்பியே உள்ளதால் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள், மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
விவரங்களையும் காட்சிகளையும் மீனவர்களின் கோரிக்கைகளையும் வழங்கியதற்காக நன்றி ராதாகிருஷ்ணன்.